துரோணர் தோற்றம் மகாபாரதம். அங்கிரச முனிவரது மரபிலே வந்த பரத்வாச முனிவர் ஒரு முறை கங்கை உற்பத்தியாகும் கவிர்த்தானம் என்ற இடத்தில் யாகம் செய்து கொண்டிருந்தார். அப்போது கங்கை தடாகத்தில் நீராட தேவமாது கிருதாசி என்பவள் வந்தாள். அவளது அழகைக் கண்டு பரத்வாச முனிவர் மோகம் கொண்டு தனது விந்தை துரோண கலசத்தில் விட்டார். துரோண கலசம் என்பது ஒரு பதக்கம் அளவிற்கு நீர் நிரப்பும் பாத்திரமாகும். உடனே துரோண கலசத்திலிருந்து கைகளை அசைத்த வண்ணம் ஒரு ஆண் குழந்தை வெளியே வந்தது. அதனை அங்கிரச முனிவரின் ஆசிரமத்திற்கு பரத்வாச முனிவர் எடுத்துச் சென்று துரோண கலசத்தில் பிறந்ததால் துரோணர் என பெயரிட்டு வளர்த்தார். கிருபரும் கிருபையும் சந்தனு பாதுகாப்பில் வளர்ந்தனர். கிருபரின் தந்தை சரத்வான் தான் பெற்ற குழந்தையை கடைக்கண்களால் அறிந்து அவரை ஏற்று கிருபருக்கு வேதங்கள், அஸ்திர சாஸ்திர வித்தைகளை போதித்து அருளினார். அதேபோல் துரோணருக்கும் பரத்வாச முனிவர் வில்வித்தை, அஸ்திர வித்தைகள், வேதங்கள் ஆகியவை கற்றுத்தந்தார். அது மட்டுமின்றி அஸ்திர சாஸ்திரத்தில் பெரிதான தனுர் வேதத்தை கற்றார். பாஞ்சால தேசத்து மன்னர் புருஷகன் பரத்வாசனிடம் மிகுந்த நட்பு கொண்டிருந்தார். எனவே புருஷகன் தனது மகன் யாகசேனன் என்ற துருவனை கல்வி கற்க அங்கிரசு ஆசிரமத்திற்கு அனுப்பி வைத்தார். துரோணரும் அங்குதானே கல்வி கற்றார். எனவே துருபதனுக்கும் துரோணருக்கும் நட்பு ஏற்பட்டது. ஒரு நாள் துரோணரும் துருபதனும் தனியே நடந்து கொண்டிருக்க துருபதன் துரோணரை பார்த்து, என் இனிய நண்பனே துரோணா, நான் அரசாளும் தருணத்தில் நீ என்னிடம் வேண்டிய பொருட்களை பெற்றுக்கொள். அவ்வளவு ஏன், எனது நாட்டின் பாதியை கூட நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தான்.